ஹாய் ஹலோ வணக்கங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம கடையில இருந்து வீடியோ போடுறோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா கடைக்குமே போய் ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம். நம்ம கடையிலையும் சின்னதாக ஒரு ஆஃபர் கொடுக்கலாம்னு சொல்லி தாங்க நம்ம இந்த வீடியோவை போடுறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் வந்து இந்த ஸ்டோல் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்படி நீங்க எப்படி போடுவாங்க, அது இப்படியோ, ஆமா இப்படி போட்டு இப்படி மடிச்சு போட்டா போட்ட மேனிக்கே கிடக்கும் பார்த்துக்கோங்க. ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டோல்ல தான் ஃபர்ஸ்ட் ஆஃபர். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஸ்டோலாக எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு ரூபாய் மட்டும் தாங்க. ஷிப்பிங் சார்ஜ் இருக்கு. சரியா? ம் அடுத்தது பாருங்க, ரொம்ப ஒரு லென்த்தியான ஒரு ஷால். இந்த ஷால்ல மொத்தம் மூணு கலர் அவைலபிளா இருக்கு. நல்ல லென்த் உள்ள பார்த்துக்கிடுங்க. பாருங்க, பாத்தீங்களா? இந்த ஷால் எவ்வளவு ரூபாய் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நாலு ஷால் ஐநூறு ரூபாய். சரியா? பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இதுல நீங்க நாலு எடுத்துக்கலாம். கலர் பாருங்க, ஒயிட் இருக்கு, அப்புறம் பிளாக்குமே அவைலபிளா இருக்கு. சரியா? அடுத்தது பாருங்க, ரொம்ப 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 பிரிட்டியான கலெக்ஷன். ஓகேவா? இந்த ஷால் ரொம்ப கிராண்டா இருக்கும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒர்க்குமே என்ன செஞ்சிருக்கோம் வச்சிருக்கோம். ஓகேவா? இந்த ஷால் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஷால் வந்து ஐநூறு ரூபாய். சரியா? அதுலேயே இங்க கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்க இது பண்ணிக்கோங்க. ஓகேவா? வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.